அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் திருஞானம் பாகம் ஒன்று அன்னை சாரதா தேவியால் வழங்கப்பட்டு இது அன்பாலயத்தின் மூலமாக வெளியிட்டிருக்காங்க. இந்த பகுதியானது அத்தியாயம் ஏழை பார்த்துட்டு இருக்கோம். முதல் பகுதியில் எப்படி நேர்மறை அணுக்கள் தன்னுடைய துகள்களாக பிளவுறாமல் அணு ஒளி சிதறல்களாக பிளவுறுகின்றது. ஆனால் அறிவு அணுக்கள் என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரான்ஸ் அணுக்கள் அணு துகள்களாகவே அவை சிதறுகின்றன. அதன் மூலயமாக ஆன்ம ஒளி ரசத்தினை ஏற்று மீண்டும் அறிவு அணுக்களுக்குள் மையம் சென்று இயக்கத்தினை மலர்த்துகின்றது என்று பார்த்தோம். இப்போ இதில் அன்னை என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். அன்னை சாரதா தேவியை போற்றி போற்றி. அறிவு அணுக்களிலிருந்து பிரிந்த துகள்கள் யாவும் அறிவு அணுக்களையே சூழ்ந்து செயல்புரியும். நேர்மறை அணுக்களின் துகள்களாகிய ஒளி சிதறல்களோ நிர்மலை நிர்மல அணுக்களை நோக்கியும் பின்னர் அறிவு அணுக்களை சூழ்ந்தும் செயல்புரியும். ஒளி சேர்க்கையும் ஒளி பிரிகையும் சீராய் நடைபெறும். நேர்மறை அணுக்கள் ஒவ்வொன்றும் ஆன்ம ஒளியினை ஏற்பதற்கு ஒளிச்சேர்க்கை எனும் நிகழ்வினை உருவாக்கிடும். ஒற்றை ஒளியாக உருமாறி உட்பயணம் மேற்கொண்டு நிர்மல அணுவினை சென்று அடையும். மீண்டும் அவை ஒளி ஆற்றலாக வெளித்தோன்றி ஒளி சிதறல்களாக உருமாறி புறத்தினில் உள்ள அறிவு அணுக்களை கடந்தும் பரவியே நிலைத்திடும். எவ்விதம் இச்செயல் சாத்தியமாகும்? நேர்மறை அணுக்கள் யாவும் உருகிய ரசமாகவே திகழ்வதினால் அவற்றினால் உள்ளும் புறமும் எளிதாய் பரவி செயலாற்ற இயல்கின்றது. அதன் பயணமும் எல்லையும் விரிவானதாகவும் அமைகின்றது. நேர்மறை அணுக்களின் ஒளி சிதறல்களாய் திகழ்கின்ற அணுத்துகள்கள் குறித்து தெளிவாய் அறிய வேண்டும். மேலும் நேர்மறை அணு அணுக்களால் உருவாகும் வெற்றிடம் குறித்தும் அறிய வேண்டும். நேர்மறை அணுக்களின் ஒளி சிதறல்கள் யாவும் மிக அற்புத பணியாற்றிடும்.
அவையாவும் ஒருங்கிணைந்து ஒற்றை ஒளியாக உருமாறி நிர்மல அணுக்களை நிறைத்திடும். பின்னர் இயக்கம் நிகழ்கின்ற தருணத்தில் அறிவு அணுக்களுக்கு உணவு அளித்திடும் பொருட்டு ஒளி சிதறல்களாய் உருமாறி அறிவு அணுக்களை பூரணமாய் ஆட்கொண்டிடும். நேர்மறை அணுவின் ஒளி சிதறல் என்பது ஆன்ம ஒளியினை உள்ளடக்கிய காரணத்தினால் அறிவினில் உள்ள பதிவுகளை மெல்ல மெல்ல கரைத்து வெளியேற்றிவிடவும் துவங்கிடும். நேர்மறை அணுக்கள் யாவும் உருகிய ரச ஒளி என்பதனால் அவை அற்புத செயலாற்றிடும். தன்னுடைய ஈர்ப்பு சக்தியினால் அறிவு அணுக்களாகிய வெப்ப அணுக்களோடு ஒன்றிணைந்து அறிவின் பதிவுகளாய் உள்ள ஆசைகளை விடுவித்து இறுதியில் தன்னையும் அழித்து கொண்டு நிர்மல அணுக்களையும் அதனுள் புதையுண்டுள்ள ஆன்ம கருக்களையும் விடுவித்தே அருள்கின்றது. நேர்மறை அணுக்கள் யாவும் புனிதமானவை. அவ்வணுக்கள் யாவும் ஒற்றை அணுவிடம் இருந்தோ அன்றி ஆன்ம கருக்களிடமிருந்தோ உணவு எனும் எரிபொருளினை ஏற்பதில்லை. அவையாவும் தன்னைத்தானே உருக்கி அவ்வொளியினை தனது எரிபொருளாக ஏற்று இயங்கிடும். ஆன்ம ஒளியினை ஏற்றாலும் அவற்றினை அறிவு அணுக்களுக்கு மாத்திரமே எரிபொருளாக அருளிடும். அறிவு அணுக்களின் பதிவுகளை அறிந்து அவற்றை ஆன்ம கருக்களிடம் சமர்ப்பித்திடும். நேர்மறை அணுக்களின் மத்தியிலும் வெற்றிடம் உண்டு. இருப்பினும் அவ்வெற்றிடம் என்பது இருள் சூழ்ந்தே காணப்படும். நேர்மறை அணுக்களிடம் இருந்து சிதறுகின்ற ஒளித்துகள்கள் யாவும் உருகிய ரசமாக அமைந்திருப்பதினால் அவை மீண்டும் அவ்வணுவின் மையம் நோக்கி பயணிப்பதில்லை. அவற்றின் பணி என்பது ஆன்ம கருவின் ஒளியினை ஈர்த்து அறிவின் பகு பதிவுகளுக்கு அளிப்பது ஒன்றே. ஆன்ம ஒளி என்பது நேர்மறை அணுக்கள் ஒவ்வொன்றிலும் உள்ள மைய வெற்றிடம் தன்னை நிறைத்தாலும் அவையாவும் சிதறிய துகள்களால் உடனுக்குடன் ஈர்க்கப்பட்டு சில தருணங்களில் வெற்றிடத்தினை நோக்கி ஒளியானது ஊடுருவும் முன்னரே ஒளி சிதறல்களான துகள்கள் யாவும் ஆன்ம ஒளியினை ஈர்த்துவிடும். எனில் உள் மைய வெற்றிடம் என்பது இருள் சூழ்ந்தே காணப்படும். அறிவு அணுக்கள் யாவுமே பதிவுகளால் சூழப்பட்டிருப்பதனால் அவை இருள் சூழ்ந்தே காணப்படும். இருப்பினும் அறிவு அணுக்களின் மைய வெற்றிடம் என்பது ஒளியினால் நிறைந்து காணப்படும். ஓர் அற்புத சத்தியம் என்பது யாதெனில், அறிவு அணுக்களின் சிதறிய துகள்கள் யாவும் உடலானது அழிவுற்றாலும் அழிவுறாது நிலைத்திருக்கும்.
உடலானது அழிவுறும் தருணத்தில் அறிவு அணுக்கள் யாவும் தனது முக்கிய பதிவுகளை சிதறிய அணுத்துகள்களிடமே செலுத்திவிடும். பதிவுகள் எனும் மென்பொருட்களை ஏற்காத அணுத்துகள்கள் யாவும் உயிர் பிரிகையில் உடலின் மரணத்தை ஏற்கும் முன்னர் அறிவின் பதிவுகளை சுருக்கி தன்னுள் ஏற்றிவிடும். பின்னர் மெல்ல பயணித்து நேர்மறை அணுக்கள் உருவாகிய வெற்றிடத்தினை சென்று அடைந்துவிடும். மனிதர்களை ஆழ்ந்து உள்ளேற்க கடவது. உங்களுடைய பூர்வ பிறவிகளின் வினைப்பதிவுகள் யாவுமே நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிடத்தினில் இருள் சூழ்ந்த பகுதியில் அறிவு அணுக்களின் து அணுக்களின் துகள்களில் பதியப்பட்டுள்ளது என்பதை உணருங்கள். நுண்ணிய துகள்களில் மென்பொருட்கள் யாவும் பதிவுகளாக ஏற்கப்பட இயலாது என்றே உரைக்கப்பட்டாலும் அறிவு அணுக்கள் யாவும் அழிவுறுகையில் தனது பதிவுகளை சுருக்கி அணுவிற்குள் அணுவாய் வீற்றிருக்கும் சிறிய துகள்களிடம் வீரியமாய் பதிவு செய்துவிடும். நேர்மறை அணுக்களின் துகள்கள் யாவுமே ஒளி சிதறல்களாய் உருமாறி அறிவு அணுக்களையும் கடந்து நிலைக்கும் திறன் பெற்றிருப்பதினால் உடலானது மரணிக்கும் தருணத்தில் அற்புத செயலாற்றிடும். உயிர் பிரிந்து உடல் மரணிக்கும் தருணத்தில் உடலில் குளிர்ச்சி பரவ துவங்கிடும். அத்தருணத்தில் நேர்மறை அணுக்களின் ஒளி சிதறல்களான அணுத்துகள்கள் யாவும் எதிர்மறை அறிவு அணுக்களின் சிதறல்களான அணுத்துகள்களோடு ஒன்றிணைந்துவிடும். அதன் மூலம் அதனுடைய விரிவாக்கமும் நடைபெறும். உடன் அறிவு அணுக்களின் சில பல பதிவுகளும் இடமாற்றம் புரியப்படும். ஒரு மனிதனின் பூர்வ பிறவிகளின் கர்ம வினைகள் யாவும் நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிடத்தினை நிறைந்திருக்கும் காரணத்தினால் அப்பிரதேசம் இருள் சூழ்ந்தே காணப்படும். தொடர்கின்ற அத்தியாயம் தனிலே எவ்விதம் கர்ம வினைப்பதிவுகள் யாவும் நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிடத்தினை சென்று அடைகின்றன என்றும், ஆன்ம ஒளியானது எச்செயலாற்றுகின்றது என்றும், எவ்விதம் பூர்வ கர்ம வினைப்பதிவுகளை நீக்குவது என்றும் தெளிவுறவே அறிந்திடலாம். அறிவு என்பது ஏற்கும் வண்ணம் விஞ்ஞான ரீதியிலும் ஆன்ம ஒளி குறித்தும் வெற்றிட ஆற்றல் குறித்தும் அறிய வேண்டும். அறிவினில் இவையாவும் பதிந்துவிட்டால் மனிதர்கள் தனது இயக்கத்தின் மூல ஆற்றல் குறித்தே அறிந்திடுவர். வாழ்த்துகின்றேன். அன்னை சாரதா தேவி ஆகிய சரஸ்வதி தேவி இந்த அணுக்களில் பற்றி மிக விரிவாக இந்த அத்தியாயம் ஏழிலே தெரிவித்திருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னாக்கா எதிர்மறை அணு, நேர்மறை அணு. இந்த நேர்மறை அணுவு உள் மையம் வெற்றிடமாக உள்ளது. அந்த வெற்றிடமானது இருள் சூழ்ந்து இருக்கும். அப்போ புறப்பகுதி ஒளியால் இருக்கும் நேர்மறை அணு. அதாவது அதே மாதிரி இந்த எலக்ட்ரான் என்று சொல்லக்கூடிய எதிர்மறை அணு வெப்ப ஆற்றல் கொண்ட வெப்ப அணு. அந்த அணுவானது புறப்பகுதி இருள் சூழ்ந்தும் உள் மையம் ஒளியாலும் காணப்படும் அப்படி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த உடல் தன்னுடைய அறிவு அணுக்களில் பதிந்துள்ள பதிவுகளை எப்படி அதனுடைய சுருக்கி வீரியமான முறையில் சுருக்கி துகள்களுக்கு அனுப்பி அதன் மூலயமாக இந்த நேர்மறை அணுவின் மையத்தில் உள்ள இருள் சூழ்ந்த பகுதியில் அதை ஈர்த்து சுருக்கி வைத்துள்ளது. அப்போ அந்த நேர்மறை அணுக்கள் அந்த பதிவுகளை ஏற்று மீண்டும் அடுத்த பிறவிக்கு தன்னுடைய பதிவுகளை நீங்கள் நல்லதோ கெட்டதோ செஞ்சுருந்தீங்கனாக்கா அது எல்லாமே மீண்டும் அடுத்த பிறவிகள் அது மரணத்தை உடனே கூட நிகழலாம் அல்லது ஐநூறு ஆயிரம் வருடங்கள் கூட ஆகலாம் என்று அவர்களுடைய செய்த செயல்களின் கர்ம வினைகளின் பதிவுப்படி நடைபெறும். இப்போ ஏதோ ஒரு பிறவியில் நீங்கள் யாருக்கோ ஒரு துன்பத்தை செஞ்சிட்டிங்கனாக்கா அவருக்கு நீங்கள் எந்த வயசில் செஞ்சீங்களோ அதே மாதிரியான அவர் பிறப்பெடுக்கும் வரை அந்த வயது இல்லை நீங்கள் எந்த வயதில் இருந்தோ அந்த வயது ஆகும்பொழுது அதற்கான கால சூழலை அமைத்து அந்த கர்ம வினை பதிவுகளை நீக்குவதற்கு அது அந்த சூழலை காலம் உருவாக்கிவிடும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சரணாகதம் இது எல்லாமே இறைவனினுடைய அருளினால் சரியாக நடைபெறுகின்றது என்று சரணாகதம் புரிந்தால் அங்கே மீண்டும் புதியதாக கர்ம வினைகள் ஏற்கப்படாமல் அதை கடந்த கால கடந்த பிறவியின் பதிவுகள் கழிகின்றது என்று நிறைவு கொண்டு மன நிறைவோடு ஏற்றுக்கொண்டு அதை அனுபவித்து தீர்க்க வேண்டும் வினைப்பதிவுகளை அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த கர்ம வினை பதிவுகள் இந்த பத்து வட்ட அணுக்களிலே கலியுக அணுக்கள் என்று சொல்லக்கூடிய கடைசி மூன்று வட்டங்களில் இரண்டாவது வட்டம் கீழிருந்து கீழே உள்ளது முதல் வட்டம் என்று சொல்லக்கூடிய இந்த மாயத்திரை மாய வட்டம் கர்ம வினைப்பதிவு, அடுத்தது வந்து ஆணவ பதிவு. இந்த இரண்டாவது வட்டத்தில் உள்ளது கர்ம வினைப்பதிவுகள் பத்து வட்ட அணுக்களில். அதையெல்லாம் இப்படி ஒவ்வொரு யுகத்திலையும் இரண்டாவது பதிவுகளாக கர்ம வினைப்பதிவுகள் சேகரித்துள்ளது. இப்படி ஒவ்வொரு யுகத்திலும் உள்ள பதிவுகள் அனைத்தும் இந்த பத்து வட்ட அணுக்களில் பதிந்து உள்ளது. அவற்றை நாம் அனுபவித்து இல்லை சரணாகதம் புரிந்தால் அந்த வினைப்பதிவுகள்லாம் தீரும். அடுத்த பதிவில் எப்படி அந்த பூர்வ கர்ம வினைப்பதிவுகளை நீக்குவது அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க அன்னை அத்தியாயம் எட்டில். அதையும் நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி. இந்த புக்கு அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் படித்து இந்த உள் மூளையில் உள்ள ரகசியங்களையும் ஆன்மாவின் உயிரின் தன்மைகளை உணர்ந்து அதற்கு ஒத்த இஸ் முறையில் வாழ வேண்டும். இதை பல பேர் அறிந்து இதெல்லாம் உள் மூளையில் நமது உடலிலே நடைபெறக்கூடிய இயக்கங்கள். இவ்வளவு நாளாக எந்த சித்தர் பாடல்களையும் இதை வந்து படித்திருக்க முடியாது, இந்த உள்மூளை ரகசியங்கள். அப்படி இருந்திருந்தாலும் அதையெல்லாம் ஓலைச்சுவடிகள் இருந்திருந்தாலும் அதையெல்லாம் மறைத்து வைத்து இருப்பார்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. ஏன்னாக்கா அகஸ்திய பெருமான் தன்னுடைய ஜீவ நாடி வாக்கிலே சித்தர்கள் பல முக்கியமான தகவல்களை எல்லாம் எழுதி பதிஞ்சிருக்காங்க, அதை எல்லாத்தையும் காசுக்கு விற்றுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அட்டாமிக் ஸ்ட்ரக்சர்லாம் பற்றி அப்போவே அவர்கள் விரிவாக எடுத்து எழுதியிருக்காங்க. அது எல்லாத்தையும் நம்பவர்களுடைய விஞ்ஞானத்தின் அறிவை வந்து வெளிநாட்டவர்கள் திருடி சென்று இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க அப்படின்னு அகத்திய பெருமான் தன்னுடைய வாக்கில் சொல்லியிருக்காரு. அது எல்லாத்தையும் மீண்டும் உருவாக்கம் கொண்டு இப்பொழுது வெளிவந்து கொண்டுள்ளது. உண்மை ரகசியங்கள் எல்லாம் வெளியில் வருது. அதனால் இப்போ அந்த விஞ்ஞானம் என்பது தமிழர்கள் ஆகிய ஞானிகள் சித்தர்கள் இட்ட ஒரு வெளிநாட்டவர்கிட்ட ஒரு பிச்சை அப்படின்னு வேற நம்ம ஒரு ஐயா சொல்லியிருக்காரு. ஸோ பல்வேறு ரகசியங்கள் அடங்கிய இந்த திருஞான புக்கு மேலும் தொடர்ந்து கேட்கலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவிலே பார்க்கலாம். நன்றி.